சேலத்தில் ஈசன் இளங்கோ என்பவரின் கடை வாசலில் நடந்த சம்பவத்தின் இந்த சிசிடிவி காட்சிகள் இப்படியும் நம் சமூகத்தில் மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்பதை எடுத்துக்காட்டியுள்ளது. வயதான முதியவர் ஒருவர் சட்டை கூட அணியாமல் காலில் செருப்பு கூட இல்லாமல் சுட்டெரிக்கும் வெயிலில் நடக்க முடியாமல் நடந்து வருகின்றார். ஈசன் இளங்கோ என்ற இவரின் கடையின் நிழலை பார்த்ததும் காலில் சூடு தாங்காமல் வெறும் உடம்பில் வெயிலின் தாக்கம் தாங்காமல் கடையின் நிழலில் சற்று ஒதுங்குகின்றார். அவரால் நடக்க முடியவில்லை. அந்த நிழலில் அவரின் கடை வாசலில் அமர்கின்றார். சட்டையும் செருப்பும் கூட இல்லாமல் வந்த அந்த ஏழை முதியவர் கடைக்கு உள்ளே இருந்தவர் இதை கவனிக்கின்றார். அவரை பார்த்ததும் அவரின் நிலைமையை அவர் புரிந்து கொண்டு குடிக்க தண்ணி ஏதும் வேணுமா, உள்ள வாங்க என்கின்றார். ஆனால் அது அந்த முதியவருக்கு அந்த சுட்டெரிக்கும் வெயிலில் எப்படி காதில் விழுந்ததோ தெரியவில்லை. விரட்டிவிடப் போகின்றாரோ என நினைத்து கொண்டு அந்த இடத்தில் இருந்து சென்று விடுகின்றார். வெயிலில் சட்டை இல்லாமல் முதியவர் இருப்பதை பார்த்துவிட்டு கடைக்குள் போய் புது சட்டை ஒன்றை எடுத்துக்கொண்டு முதியவரை பார்க்க அவர் வெளியே வருகின்றார். ஆனால் அந்த முதியவரோ விறுவிறுவென அங்கிருந்து கிளம்பி வெறும் காலில் நடக்க முடியாமல் நடந்து சிறிது தூரம் சென்று விட்டார். சரி போயிட்டாரு என விடாமல் அவரை அழைக்கின்றார் அந்த நல்ல உள்ளம் கொண்ட கடைக்காரர். இவை அனைத்தும் யாரோ எடுத்த காணொளி அல்ல, சிசிடிவியில் பதிவான காட்சிகள். முதல்ல இந்த சட்டையை போட்டுக்கங்க என கொடுத்துவிட்டு உள்ளே சென்று அவருக்கு செருப்பை எடுத்து வந்து கொடுத்து அதையும் போட வைக்கின்றார் அந்த நல்ல உள்ளம் கொண்ட மனிதர். இதை சற்றும் எதிர்பாராத அந்த முதியவர் அவரை கையெடுத்து கும்பிடுகின்றார். பின்னர் அந்த முதியவரை கடைக்குள் அழைத்து சென்று குடிக்க தண்ணீர் கொடுத்து அவரின் களைப்பை போக்குகின்றார். புது சட்டை, புது செருப்பு மற்றும் செலவிற்கு பணம் கொடுத்து அவரை வழி அனுப்பி வைக்கின்றார் அந்த மனிதநேயம் மிக்க நல்ல உள்ளம் கொண்ட அந்த கடைக்காரர். யாரோ வந்து அமர்கின்றார், நமக்கு என்ன என தனது வேலையை பார்க்காமல் வறியவர்கள் மீது அன்பு காட்டும் இவரின் செயலை பாராட்ட வார்த்தைகள் இல்லை. சேலத்தில் நடந்த இந்த சிசிடிவி காட்சிகள் காண்போரை நெகிழ வைத்துள்ளது.